ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வெற்றிலையை சுவாமிக்கு படைக்கும் போது எப்படி வைக்க வேண்டும்? காம்பை கிள்ளி வைக்க வேண்டுமா, கிள்ளாமல் வைக்கணுமா? வெற்றிலை நுனி சுவாமிக்கு எந்த பக்கத்தில் வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வெற்றிலையின் நுனியில் லக்ஷ்மியும் நடுவில் சரஸ்வதியும் தொப்புளில் மூதேவியும் வசிப்பதாக ஐதீகம். எனவே வெற்றிலையை கிள்ளி வெற்றிலையை கழுவிய பின் பூஜைக்கு வைக்கவும். வெற்றிலையின் நுனி சுவாமியின் இடது பக்கம் வைக்க வேண்டும். அப்போது வெற்றிலையின் தண்டு சுவாமிக்கு வலப்புறம் இருக்கும். சாமிக்கு படைக்கும் போது வாழை இலை போட்டு செய்வோம். அவ்வாறு வாழை இலை போடும்போது வாழை மரத்திலிருந்து நறுக்கிய பகுதி சுவாமி படத்தின் வலது பக்கம் வர வேண்டும். மாலையில் வீட்டில் விளக்கேற்றும் முன் அன்னதானம் செய்யுங்கள். விளக்கேற்றிய பின் தானம் செய்யக்கூடாது. நமது வேதங்களில் உள்ள ஆன்மீக வழிகாட்டல் ஸ்லோகங்களையும் நல்ல நடத்தைகளையும் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். பெண்கள் தலைமுடியை கழுவி முடிச்சு போட வேண்டும். தலையை விரித்தால் லக்ஷ்மி தேவி தங்கமாட்டாள். பூஜை செய்யும் போது சிலைகளின் பாதம் மற்றும் முகத்தை மலர்களால் மூடக்கூடாது. முகம் மற்றும் பாதங்கள் திறந்திருக்க வேண்டும். வெங்கடாஜலபதி, லக்ஷ்மி குபேரன் போன்ற தெய்வங்களின் உருவங்களை வீட்டின் வெளியே பார்க்கக்கூடாது. பூஜை அறையிலோ அல்லது வீட்டிலோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். வழிபடுபவர் தெற்கில் வடக்கு நோக்கி அமர்ந்து வழிபடலாம். தெய்வ உருவங்களை தெற்கு நோக்கி வைக்கக்கூடாது. கிழக்கு பக்கம் முடியாவிட்டால் தெற்கு பக்கத்தை தவிர வேறு திசைகளில் படங்களை பார்க்கவும். வழிபடுபவர் தெற்கு, தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு நோக்கி அமர்ந்து பிரார்த்தனை செய்யக்கூடாது. பூஜை அறை மிக அருகில் இருந்தால் அதிக படங்கள் மற்றும் சிலைகள் வைக்கக்கூடாது. ஒவ்வொரு சிலைக்கும் இடையில் போதுமான இடைவெளி விடப்பட வேண்டும். சமையலில் தேங்காய் சேர்த்து சாமிக்கு சாப்பாடு படைக்க வேண்டாம். அன்னம் முதலியவற்றை நேரடியாக எவர்சில்வர் பாத்திரங்களில் வைத்து தெய்வங்களுக்கு நைவேத்தியம் செய்யக்கூடாது. இலையை பானையில் போட்டு சாப்பாடு போடலாம். திங்கட்கிழமை அன்று பஞ்சால் செய்த விளக்கை கையால் தொடக்கூடாது. வீட்டில் கோலம் போடாமல் விளக்கு ஏற்றாமல் கோவிலுக்கு செல்லக்கூடாது. எரியும் விளக்கில் எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொட்டு பின் தலையில் தேய்க்க வேண்டாம். சாமி படங்களில் காய்ந்த பூக்களை விடாதீர்கள்.
விஷ்ணுவை வணங்கி வீடு திரும்பும்போது நம்முடன் லக்ஷ்மி தேவியும் நம் வீட்டிற்கு வருவாள் என்பது ஐதீகம். எனவே விஷ்ணு கோவிலிலிருந்து வீடு திரும்பும் முன் அங்கே உட்கார வேண்டாம். ஸ்வஸ்திக், ஸ்ரீ சக்கரம், ஓம் மற்றும் திரிசூலம் சின்னங்களை பாதுகாப்பு மற்றும் அதிர்ஷ்டத்திற்கான முன் கதவில் அல்லது கதவுக்கு நேர் எதிரே ஒட்டலாம். வெளியில் செல்லும் போது சட்டைப்பையில் வைத்துக் கொள்ளலாம். சிரித்த புத்தரை நேராக கதவின் முன் வைப்பது செழிப்பு, வெற்றி மற்றும் சுயநலம் ஆகியவற்றை கொண்டு வருவதாக கூறப்படுகிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.